அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோவாக தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு உங்ககிட்ட வந்து பேசி, இன்றைக்கி வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பெரும்பாலும் வந்து தையல் கற்றுக்கிற நினைக்கிறவங்க பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களா தான் இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட தான் எல்லாமே இருக்கும், ஆனால் இருக்காது. இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். நம்மக்கிட்ட வந்து எல்லாமே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்மமே பார்த்திங்கன்னா ஒரு அத்தியாவசிய செலவுக்கு கூட நமக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். வாங்குகிற சம்பளம் பாதி நாள்லேயே வந்து காணாமல் போயிடும். நம்ம வந்து அப்போ நினைப்போம், நம்ம வீட்டில் இருந்து சும்மா தான் இருக்கோம், நமக்கு ஏதாவது வேலை கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நினப்போம். ஆனால் வெளியில் போய் வேலை பார்க்குறதுக்கு வந்து நமக்கு தயக்கமாக இருக்கும். ரெண்டாவது, நம்ம போய் வேலை பார்த்துட்டு வந்தால் நம்ம பிள்ளைங்களை யார் பார்த்துக்குவா, வீட்டு வேலைகளெல்லாம் வந்து நம்மளால் சமாளிக்க முடியாது. இந்த மாதிரி வந்து ஒரு மைண்ட் செட்லேயே நம்ம இருப்போம். அப்போ வந்து நம்ம நினைப்போம், வீட்லேயே இருந்துட்டு நமக்கு ஏதாச்சும் ஒரு வேலை கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படி வந்து நினைக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய வரம் வந்து பார்த்திங்கன்னா டெய்லரிங் தான். கண்டிப்பாக நான் சொல்லுவேன், ஒரு பைசா கூட நம்ம வந்து முதலீடு இதுக்கு போட தேவையில்லை. மேக்ஸிமம் வந்து எல்லார் வீடுகளையுமே வந்து தையல் மிஷின் இருக்கும். ஜஸ்ட் வந்து ஒரு நூல் அவ்வளோதான் நம்ம வந்து அதுக்கு செலவு பண்ணுறது. அதுவுமே பார்த்திங்கன்னா தச்சு முடிச்சுட்டு நம்ம கஸ்டமர்கிட்ட அங்கே தான் போகிறோம். இந்த தையலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தொட்டதுக்கு எல்லாமே காசு தான். எதை வந்து ஒரு பிஞ்சு தச்சு கொடுத்தாலுமே இங்கே வந்து காசு தான். சாதாரண ஒரு சேலை ஓரடிக்கிறதுலேருந்து, சேலைக்கு ஃபால்ஸ் தைக்கிறதுலேருந்து, சுடிதார் கை வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு நைட்டி ஆல்ட்ரேஷன் பண்ணுறதா இருக்கட்டும், ப்ளவுஸ் வந்து மாடல் மாடல் ப்ளவுஸ் வந்து தைக்கிறதா இருக்கட்டும், எதை தொட்டாலுமே வந்து காசு. இந்த காசு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது தான் அதுக்கு வந்து ரேட்டு. இப்படி வந்து தான் நம்ம தையல் தொழில் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் அதை வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து வந்து கற்றுக்கோங்க. ஒரு சிஸ்டர் கூட நமக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் வந்து எத்தனை ப்ளவுஸ் தச்சு பார்த்துட்டேன், எனக்கு வந்து கரெக்டாகவே வரல, ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா 5 நாள் ஆகுது, எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டே போயிடும் போல் அப்படின்னு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக வந்து அப்படி தான் இருக்கும். நானே வந்து இன்றைக்கி தைக்கிறேன், ஒரு யூடியூப் சேனல் வச்சு தைக்கிற அளவுக்கு வந்து நானும் வளர்ந்துருக்கேன் அப்படின்னா, நீங்கள் இப்போ என்ன ஸ்டேஜில் இருந்தீங்களோ அதே ஸ்டேஜில் நானும் இருந்திருக்கேன். எல்லாருமே அப்படி தான். இப்போ தையல் கற்றுக்கிறவங்க இப்போ நல்லா தைக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்திருப்பாங்களோ உங்களை மாதிரி தான் இருந்திருப்பாங்க. தைக்கிறதுக்கு எரிச்சலாக இருந்திருக்கும். ஒரு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு 5-6 நாள் ஆயிருக்கும். தைச்ச ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக இருந்திருக்காது. என்னடா இது இப்படியே வருது, இவ்வளோ ப்ளவுஸை வீணாக்குறமேன்னு அவங்களுக்குமே தோணி இருக்கும். இப்படி தான் வந்து எல்லா டெய்லருமே வந்து வளர்ந்து வந்திருப்பாங்க. நீங்கள் அதை நினச்சி வந்து மனசை விட்டுறாதீங்க, சோர்ந்து போயிடாதீங்க. கண்டிப்பாக வந்து மேலும் மேலும் முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஒரு நாள் வந்து ஒரு யூடியூப் சேனல் வச்சு நீங்களுமே மற்றவங்களுக்கு ட்ரெயின் பண்ணுற அளவுக்கு வளருவீங்க. கண்டிப்பாக வந்து முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. ஒவ்வொரு ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக தான் வந்து காசு. அதாவது ஒரு ப்ளவுஸ்க்கு எங்கள் ஏரியா சைடுனா பார்த்தீங்கன்னா நார்மல் ப்ளவுஸ்னால் 90 ரூபா. இதே வந்து லைனிங் ப்ளவுஸ் வச்சு ஸ்டிச் பண்ணோன்னா 180 ரூபா. அந்த மாதிரி தான் நாங்கள் வாங்குகிறோம். இதே வந்து ஒரு சுடிதாருக்கு கை வைக்கிறதுக்கு எங்கள் சைடு வந்து 30 ரூபாய். இதே வந்து டவுன் சைடுனா பார்த்தீங்கன்னா 50 ரூபா. ஒரு சேலை ஓரம் அடித்து ஒரு ஃபால்ஸ் தைக்கிறோம் அப்படின்னா 70லேருந்து 80 ரூபாய். அதாவது ஃபால்ஸ் அவங்க வாங்கி கொடுத்து வச்சா 70லேருந்து 80 ரூபாய் வரைக்கும் வாங்குறாங்க. நாங்கள் வந்து சேலைக்கு வந்து ஓரம் அடிக்கிறதுக்கும் ஃபால்ஸ் வைக்கிறதுக்கும் 70 ரூபாய் அந்த மாதிரி தான் வந்து வாங்கிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட காசு இல்லை, கையில் காசு இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். திடீர்னு வந்து யாராவது ஒரு ப்ளவுஸ் கொடுத்து இதை ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. திடீர்னு வந்து ஒரு சுடிதாருக்கு வந்து கை வச்சு கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து அன்னைக்குள்ள செலவு வந்து நமக்கு கரெக்டாக மேனேஜ் ஆயிரும். நமக்கு செலவுக்கு வந்து காசு கிடச்சிரும். அன்னைக்கு உள்ள ஒரு பொழுது வந்து நமக்கு போயிடும். இந்த ஒரு ப்ளவுஸ் தைச்சிட்டாலே போதும், அன்னைக்கு வந்து நமக்கு பொழுது போன மாதிரி தான். நம்ம செலவுக்கு வந்து ஒரு காசு கிடைச்ச மாதிரி தான். நம்ம எப்போவுமே வந்து ஹஸ்பண்ட் எப்போ தருவார், அதை எப்போ நம்ம செலவு பண்ணலாம் அப்படின்னு இல்லாமல் நமக்குன்னு வந்து ஒரு ஏர்னிங் வந்து கண்டிப்பாக வச்சுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளும் முன்னேறி நம்ம ஃபேமிலியும் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு நம்மளால் கொண்டு வர முடியும். இப்போ வந்து தைக்கிறவங்க அப்படி என்னால் சேமிக்க முடியல, தைக்கிறது எல்லாமே செலவாயிருது அப்படின்னு வந்து சில நேரம் நினைப்போம். நான்லாம் வந்து என்ன பண்ணுவேன்னா, இப்போ தைக்கிற காசு வந்து கிடச்சிரும், எதுக்காச்சும் வந்து எனக்கு அது செலவாயிரும். இப்போ வந்து கஷ்டப்பட்டு இப்போ பெருநா வருது அப்படின்னா வந்து ஒரு 2 வாரம் மிஷின்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். கடைசியில் பார்த்தா அந்த காசு ஃபுல்லாகவே காணாமல் ஆயிரும். எப்படியாச்சும் வந்து செலவாயிரும், அம்புட்டு காசுமே செலவாயிரும். எனக்குமே வந்து ஃபீலிங்காக இருக்கும், இவ்வளோ 2 வாரம் உட்காந்து தைச்சோம், எப்படியும் வந்து செலவாயிருச்சே அப்படின்னு சொல்லிட்டு உழைச்ச உழைப்புக்கு ஒரு மரியாதையே இல்லாமல் அந்த இடத்துல ஆயிரும். இப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு ப்ளவுஸுக்கு நான் வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு உண்டியல் வச்சுருக்கேன். அதுக்குன்னு தனியாக வாங்கிட்டு வந்தேன். இப்படியே நினச்சே தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இப்போ ஒரு ப்ளவுஸ் வந்து எங்கள் சைடு 90 ரூபா நான் தைக்கிறேன்னா, நான் கண்டிப்பாக வந்து 70 ரூபாய் என்னோடய செலவுக்கு வச்சுட்டு ஒரு 20 ரூபாவை அந்த உண்டியலில் போட்டு வச்சுட்டே வர்றேன். இப்படி தான் வந்து ஒரு 2 வருஷமாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கடைசியில் வந்து ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அதில் வந்து எனக்கு தோணும், இவ்வளோ கரெக்டாக ஆயிருக்கும் அப்படின்னு வந்தால் அதை வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு நான் ஒரு ஜுவல்லோ ஏதோ வீட்டுக்கு தேவையான திங்ஸோ அது மூலமாக நம்ம வாங்குறதுனால நமக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கும். நம்ம வந்து கஷ்டப்பட்டு சம்பாரித்து இதை வாங்கினது. ஹஸ்பண்ட் வந்து எவ்வளவோ வாங்கி கொடுத்துருப்பாங்க, ஆனால் நம்ம உழைப்பில் வாங்கும்போது அது வந்து நமக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்கும். இன்னும் நிறைய வந்து உழைக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஆர்வத்தை தூண்டும். சேமிப்பு பழக்கம் அப்படி தான். கண்டிப்பாக வந்து நீங்கள் டெய்லரிங் கற்றுக்க முயற்சி பண்ணிகிட்டே இருங்க. எனக்கு வரலை, அதனால நான் விட போகிறேன், எனக்கெலாம் வந்து தைக்கவே தெரியாது, எங்கள் சைட்லாம் வந்து யாருமே தரமாட்டாங்க, கஸ்டமரே வரமாட்றாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணாதீங்க. ஏன்னா கஸ்டமர் வர்றதுக்கு வந்து உங்களை பற்றி கொஞ்சமாவது வெளியில் தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் நல்லா தைக்கிறீங்க அப்படின்னு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் தான் அவங்க வந்து கொடுப்பாங்க. ஏன்னா எவ்வளவோ காஸ்ட்லியாக வந்து காசு போட்டு ட்ரெஸ்ஸு வாங்கியிருப்பாங்க. அதை சாதாரணமாக வந்து யாருக்கிட்டேயும் தூக்கி கொடுத்துட மாட்டாங்கல்ல தச்சு கொடுங்கன்னு. உங்களை பற்றி வந்து நிறைய உங்கள் வெளியில் தெரியணும். நீங்கள் ஃபஸ்ட்டு வர்ற கஸ்டமரை கொஞ்சம் நல்லா அவங்களுக்கு நல்லா ஃபினிஷிங்காக தச்சு கொடுத்து அவங்கள வந்து கவர்ற மாதிரி வந்து நல்லா பேசி, இது காசு இல்லை அப்படின்னா வந்து பரவாயில்ல நாளைக்கு தாங்க, அந்த மாதிரி வந்து நல்லா பேசி கஸ்டமரை வந்து கொஞ்சம் கவர்ந்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நிறைய கஸ்டமரும் நம்மக்கிட்ட வருவாங்க. வரவங்களுக்கு நீங்கள் அவங்க திருப்தி ஆகுற மாதிரி நீட் ஃபினிஷிங்காக வந்து தச்சு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருங்க. ஒரு நாளைக்கு நீங்களுமே வந்து ஒரு பெரிய டெய்லர் ஆகலாம். இது மூலமே வந்து நிறைய உங்களுக்கு ஏர்னிங் வரும். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கையில் காசு இருந்துகிட்டே இருக்கிற அளவுக்கு வந்து ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு தொழில்னால் அது பெண்களுக்கு வந்து தையல் தொழில் தான். கண்டிப்பாக வந்து மனசை விட்டுறாதீங்க. நான் வந்து ரொம்ப பேசிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோட சிஸ்டர்கிட்ட நான் வந்து எப்படி பேசுவேனோ அதே மாதிரி தான் நான் உங்கள் கூடயும் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது குறை இருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து இது மோட்டிவேஷனாக தான் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சொந்தம் இன்னும் தொடரணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நான் பேசின எல்லாத்தையுமே பொறுமையாக கேட்ட எல்லா சகோதரிகளுக்குமே ரொம்ப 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 thanks. Thanks for வாட்சிங்.